வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்ற கைகலப்பில் கழுத்தில் காயங்களுக்கு உள்ளான ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேற்படி சம்பவம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் யாழ் தலைமை அலுவலகத்தில் இருந்து ஒரு துப்புரவு பணியாளர் மற்றும் ஒரு எழுத்தாளர் பணியாளர் தாக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட ஆளுநர் செயலக ஊழியர்கள் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பொறுப்பற்ற செயலால் தமிழ் மக்களின் அபிவிருத்திக்கான இருபத்தி ஐந்து கோடி இழப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதா மீண்டும் தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் இம்முறை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஐந்து கோடிகள் ஒதுக்கப்பட்டது. அதற்கான திட்டத்தினை குறித்த காலத்திற்கு முன்பாக முன்வைக்காமை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான Rajavarothayam Sampanthan, M A Sumanthiran, C V Vigneswaran, Selvaraja Gajendran, Gajendrakumar Ponnambalam ஆகியோர்களது ஒதுக்கீடுகள் கிடைக்கவில்லை என்று தெரிய வருகின்றது. அரசினால் மக்களுக்கு ஒரு சில அபிவிருத்தி செய்யவென நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற குறித்த நிதியையே மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்ய முடியாத நாடாளுமன்ற உறுப்பினர்களா என்ற வினாவுடன் குறித்த தகவல் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ரகசிய வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் வெள்ளிக்கிழமை முதன்முறையாக அம்பலப்படுத்தியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், குறித்த வாக்குமூலத்தில் இலங்கையைச் சேர்ந்த எவருடைய பெயரையும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிடவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உடலுறவு கொள்ளாமல் கர்ப்பம் தரித்த பதிமூன்று வயது சிறுமி மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குருநாகல் ஹெட்டிபொல பிரதேசத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமியை இவ்வாறு கர்ப்பம் தரித்துள்ளார் இவ்வாறு கர்ப்பம் தரித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மற்றும் வைத்தியர்கள் விசாரணைகளை மேற்கொண்டனர். எனினும் இது தொடர்பில் எந்தவித தகவலும் கிடைக்காததால் சிறுமி மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வயிற்று வலியினால் அவதிப்பட்டுள்ள நிலையில் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே சிறுமி கர்ப்பமாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மேலதிக பரிசோதனைகளில் பாதிக்கப்பட்ட சிறுமி உடலுறவு கொண்டதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என வைத்தியர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வட்டுக்கோட்டை பகுதியில் இளைஞன் ஒருவரை கடத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த மாதம் பதினோராம் தேதி காரைநகர் பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த தம்பதியினரை பொன்னாலை பாலத்திற்கு அருகில் உள்ள கடற்படை முகாமிற்கு முன்பாக வைத்து வன்முறை கும்பல் கடத்திச் சென்று கணவனை சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்துள்ளதுடன் மனைவியை வீதியில் இறக்கிவிட்டு சென்றிருந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் இதுவரையில் ஒன்பது பேரை சந்தேகத்தில் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் நீதிமன்றத்தால் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவர் காரைநகர் பகுதியில் தலைமறைவாக இருந்த நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.